குன்றை குடைந்து அமைக்கப்பட்ட குடைவரை கோயிலான பிள்ளையார்பட்டி கோயில் சுமார் ஆயிரத்து முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பே அமைக்கப்பட்டது என்பதை கல்வெட்டுகள் மூலம் அறிய முடிகிறது. விநாயகருக்குரிய மிகப் பெரிய குடைவரை கோயில் இதுவே. பல்லவர்களுக்கு முன்பே குடைவரை கோயில்களை அமைத்த பெருமை முற்கால பாண்டியர்களுக்கு உண்டு. ஏக்காட்டூர் கோன் பெருபரணன் என்கிற சிற்பியால் பிள்ளையாரின் உருவமும் சிவலிங்கத்தின் உருவமும் செதுக்கப்பட்டுள்ள தகவல் கல்வெட்டில் பொறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆய்வின்படி மகேந்திரவர்ம பல்லவன் காலத்துக்கும் முன்பு இரண்டு அல்லது ஐந்து நூற்றாண்டுகள் பழைமை வாய்ந்தது இந்த குடைவரை கோயில் என்பதை அறியலாம். நான்காம் நூற்றாண்டில் பிள்ளையார் சிலையை செதுக்கியிருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. இதுபோல் பதினான்கு சிலை உருவங்கள் இக்கோயிலில் உள்ளது. மேலும் கல்வெட்டுகள் மூலமாக எருக்காட்டூர், மருதங்குடி, திருவீங்கைக்குடி, திருவீங்கைச்வரம், இராச நாராயணபுரம், மேலும் மருதங்கூர், தென்மருதூர், கணேசபுரம், கணேச மாநகரம், பிள்ளைநகர் போன்றவை இத்தலத்தின் முற்காலப் பெயர்கள் என அறிய முடிகிறது. இந்த கோயில் பன்னிரண்டாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் செட்டிநாட்டு நகரத்தார்கள் வசமானது என்பது வரலாறு. நாட்டுக்கோட்டை நகரத்தார்களின் மேற்பார்வையில் மிகச் சிறப்பான முறையில் ஆகம முறை தவறாமல் வழிபாடு நடைபெறுகிறது. இத்தல கற்பக விநாயகருக்கு தேசி விநாயகர் என்ற பெயரும் உண்டு. தேசி விநாயகர் என்ற பெயருக்கு ஒளிமிக்க அழகுள்ள விநாயகர் என்று பொருள்.